வணக்கம் நேயர்களே, பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. இன்னும் 4 மணி நேரம் 30 மணி துளிகளிலே ஒரு புத்தாண்டு பிறக்கவிருக்கிறது. 2026 பிறக்கவிருக்கிறது. 2025 விடை கொடுக்கின்ற சூழ்நிலையில் இந்த ஆண்டினுடைய இறுதி பேசும் நேரம் நிகழ்ச்சியாக உங்களுக்கு வழங்குவதிலே மகிழ்ச்சி. விடைபெறும் 2025 மாற்றங்களும் ஏற்றங்களும், அதுதான் இன்னைக்கு நம்ம பேசவிருக்கிறோம். நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது, நிறைய கெட்ட விஷயங்களும் இந்த 2025 இந்தியாவிலும் உலகெங்கிலும் பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கின்றன. உலகை உலுக்கிய முக்கிய நிகழ்வுகளிலிருந்து வர்த்தகம் முதலிருந்து வர்த்தக போர் வரை, அமைதியிலிருந்து போர் வரை, போர்லிருந்து அமைதி வரை, டாலர்ல இருந்து தங்கம் வரை நிறைய விஷயங்களை, நிறைய மாற்றங்கள் 2025 நடந்திருக்கு. அதை பத்தி பேச போறோம். இந்த மாற்றங்களால் என்ன வகையான தாக்கத்தையும் வளர்ச்சியும் மேம்பாட்டையும் 2026 கொடுக்கறதையும் நம்ம பேசவிருக்கோம். இன்று மூன்று சிறப்பு விருந்தினர்கள் நம்ம இந்த நிகழ்ச்சியில் இணைகிறார்கள். என்னோட அரங்கில் திரு கணேஷ்குமார் பேராசிரியர், வணக்கம் திரு கணேஷ்.
வணக்கம் சார்.
திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி கட்டுரையாளர் எழுத்தாளர், திரு வணக்கம் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி. இணையத்தின் வாயிலாக ஆடிட்டர் சுப்பிரமணியம் அவர்கள் இணைகிறார். வணக்கம் திரு சுப்பிரமணியம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பாஸ்கரன் சார். நான் உங்ககிட்ட நிகழ்ச்சியை துவங்குறேன். ஏன்னா நீங்க ஒரு பிரபல பத்திரிகைக்கு இந்த ஆண்டுக்கு உண்டான ஒரு இயர் புக் தயாரிக்கிற ஒரு குழுவில் இருந்தீங்க, தொடர்ச்சியா செய்றீங்க, உங்களோட பேஷன் கூட அது. மிக சுருக்கமாக முதல் ரவுண்ட்ல இந்த 2025 என்ன வகையான நல்லது கெட்டது, ஏற்றங்கள் இறக்கங்கள், அதை பத்தின முதல் கட்ட பார்வையை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
மிக முக்கியமாக ஏற்றங்களை நான் இரண்டு விஷயத்தை சொல்லியே தீரணும்.
ம்
என்னன்னா, இந்தியா முழுமைக்குமான இந்தியர் அனைவருக்கும் மகிழச் செய்கிற இரண்டு விஷயங்கள். ஒன்று, கிரிக்கெட்ல மகளிர் வென்ற அந்த உலகக்கோப்பை வெற்றி.
சரி
அது என்னை பொறுத்தவரையில ஒரு மிக பிரமாதமான ஒரு அபாரமான வெற்றி.
சரி.
கடந்த சுமார் 20 ஆண்டுகளாக மிகவும் நெருக்கமாக நான் பார்த்து கொண்டு வருகிற வரையிலே இப்போது இவர்கள் சாதித்திருக்கிற இந்த உலகக்கோப்பை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை. நம்பவே முடியல.
ம்
ஏன்னா எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களாக ஓவர் நைட் அவங்க வந்திருக்காங்க. கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுராக இருக்கட்டும், ஸ்மிருதி மந்தனாவாக இருக்கட்டும், ஜெசிமா ரோட்ரிக்ஸாக இருக்கட்டும், அப்படின்னா தீப்தி சர்மா நேற்றுக்கு தான் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் அப்படின்னு இருக்காங்க அவராக இருக்கட்டும், ரிச்சா கோஷாக இருக்கட்டும், புதுசாக இப்போ வந்து வைஷ்ணவி சர்மா வரையில அத்தனை பேருமே உலக அரங்கத்துல இந்திய மகளிர் கிரிக்கெட்டை ஒரு உச்சாணி கொம்பில் கொண்டு நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஆமாக்கா,
அது பார்க்கிற போதே எனக்கு உணர்வு மிகவும் மகிழ்ச்சியா இருந்தது. நேற்றைக்கே நம்ம பார்த்தோம் 5-0 அப்படின்னு ஸ்ரீலங்கா இருந்தாங்க.
ஸ்ரீலங்கா வின் பண்ணிருக்காங்க. ஓகே.
ஆமா, இதுதான் பார்க்கிற போது இப்படி ஒரு நாள் என்றைக்கு வரும் அப்படின்னு ரொம்ப நாளா எதிர்பார்த்தது இப்போது நிறைவேறி இருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு வலுவான மிகவும் ரொம்ப ஒரு சாலிடான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அணியாக இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே இந்திய மகளிர் எல்லாரும் பெருமைப்படக்கூடிய விஷயம்.
சரி,
ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம் 2025 அது ஒன்று பார்க்கிறேன்.
ஓகே. ம்
இரண்டாவது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேற்று அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசு அறிவித்திருக்கிறது, உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா முன்னேறி இருக்கிறது.
ம் ம்.
ஜப்பானை தள்ளிவிட்டு அது மேலே வந்திருக்கு. ஜப்பானை தள்ளி நம்ம நோக்கம் இல்லை, அதை முந்திக்கொண்டு நம்ம மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல இல்ல, வளர்ச்சியில் ஆட்டோமேட்டிக்கா பின்னாடி போயிடுறாங்க அவங்க.
ஆமா, ஏன்னா நம்மளோட வளர்ச்சி இப்போதைக்கு இந்திய அரசு சொல்லுகிற கணக்குப்படி பார்க்கணும்னா ஏறத்தாழ 8.4% அளவுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டும் நம்மளோட வளர்ச்சி விகிதம் இருக்கும்னு கணிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கிற போது நாம் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அநேகமாக 2030 வாக்கில் இன்னும் 5 ஆண்டுகளுக்குள்ளாக நாம் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளிவிட்டு நாம் மூன்றாவது இடத்துக்கு வந்து விடுவோம் அப்படின்னு. இப்போ ஜெர்மனி இருக்கு, அது தள்ளிவிட்டு வந்துடலாம் அப்படின்னு தோணுது. ஸோ இதெல்லாம் ஒரு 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 பெரிய பொருளாதாரத்திலே தொடர்ந்து மிக விரைவாக வளர்ந்து வருகிற பெரிய பொருளாதாரம்னா இந்தியா தான் அப்படின்னு எல்லாமே ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த பொருளாதார வளர்ச்சியும் இந்த மகளிர் பெற்றிருக்கிற இந்த வெற்றி இரண்டும் தான் என்னை பொறுத்தவரை 2022 ஆகச்சிறந்த நல்ல அம்சங்கள் நான் சொல்லுவேன்.
சரி, நான் இது முதல் கட்டம் எடுத்துக்க. நம்ம தொடர்ந்து நிறைய பேசியிருக்கேன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம தொடர்ந்து சுருக்கமா சுருக்கமா கூட கருத்து எடுத்துக்கலாம். சுப்பிரமணிய சார், நீங்க எதை பாக்குறீங்க மிகச்சிறந்த விஷயங்களா, மிகப்பெரிய ஏற்றங்களா எதை பாக்குறீங்க? ஈவன் சறுக்கல்களா கூட எதை பாக்குறீங்க நீங்க? இதெல்லாம் இன்னும் பெட்டரா செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல.
அதாவது ஏற்றங்கள் பார்க்கும்போது நம்மளுடைய எக்கானமி ஜிடிபி வந்து வளர்ந்து கொண்டு வருகிறது. ஐயா சொன்ன மாதிரி வந்து நம்ம வந்து நான்காவது பொருளாதாரமாக இருக்கும். இன்னைக்கு தேதி கிட்டத்தட்ட ஒரு $4.18 trillion economy. ஜப்பானை வந்து பின்னுக்கு தள்ளிவிட்டு நம்ம வந்து நான்காவது இடத்துல இருக்கோம். ஜெர்மனியை வந்து ஒரு 2030 ஜெர்மனியோட ஜிடிபியை தாண்டி நம்ம ஒரு $7 ட்ரில்லியன் நோக்கி போயிடும், $7.3 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம எங்கேருந்து வந்தோம்னு பார்க்கணும். 2011 என்டிஏ அரசாங்கம் வரும்போது கிட்டத்தட்ட $1.8 ட்ரில்லியன் தான் இருந்தது. $1.8 ட்ரில்லியன். அந்த 1.8ல இருந்து நம்ம இன்னைக்கு வந்து $4.2 ட்ரில்லியன் வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $2.4 ட்ரில்லியன் வந்து இந்த ஒரு 11 வருடங்கள் 12 வருடங்கள் வளர்ச்சி, 120% மேலான வளர்ச்சின்னு வரும்போது கன்சிஸ்டன்டா வந்து நம்ம ஜிடிபில வந்து ஒரு 10% மேல க்ரோ ஆயிட்டு வந்துருக்கோம். அதுதான் வந்து நம்மளோட போன குவார்டர் முடிந்த ரிசல்ட் சொல்றாங்க பாத்தீங்க இல்லையா, Q2, அதாவது ஜூலை டு செப்டம்பர்ல வந்து 8.2% ஜிடிபில நம்ம க்ரோ ஆயிருக்கோம். இது வந்து அதுக்கு முந்தின காலாண்டு பார்த்தீங்கன்னா 7.8, அதுக்கு முந்தின காலாண்டு பார்த்தா 7.4. ஸோ ஒவ்வொரு குவார்டரும் 10 குவார்டரும் குவார்டர் ஆன் குவார்டர் நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் தான் ஆகி கொண்டு வருகிறது. இன்னும் சொல்ல போனா நம்ம வந்து இப்போ இந்த டாரிஃப்னால மக்கள்லாம் வந்து அதிர்ச்சி அடைந்த மாதிரிலாம் இருந்தாங்க. ஆனா ரிசல்ட்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் 2025 நம்ம வந்து ஒரு $36 பில்லியன் வந்து இது பண்ணியிருந்தோம் ஏப்ரல் அந்த ஜனவரி அந்த காலகட்டத்துல. அந்த இப்போ பண்ண நவம்பர்ல வந்து இந்த டாரிஃப்லாம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா $38 பில்லியன் மெர்ச்சன்டைஸ் எக்ஸ்போர்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து 10% வந்து எக்ஸ்போர்ட்ஸ் க்ரோ ஆயிருக்கு. ஸோ which means நம்ம வந்து ஆல்டர்னேட் மார்க்கெட்டை வந்து, அதாவது நமக்கு சோதனையாக இருந்த டாரிஃபை சாதனையாக மாற்றி, எப்படி நம்ம கோவிட் காலத்துல வந்து நம்மள்ட்ட வந்து ஆத்ம நிர்பர் பாரத்தின் திட்டத்தின் மூலமாக நிறைய மேனுஃபேக்சரிங் உள்ள கொண்டு வந்து ஜிடிபி வந்து முன்னாடி ஃப்ரஜைல் ஜிடிபின்னு சொன்னாங்க, ஃப்ரஜைல் 5க்குள்ள இருந்துன்னு சொல்றாங்க.
ம்
நொறுங்கி விழும் பொருளாதாரத்துல 5 பொருளாதாரத்துல நம்ம ஒரு பொருளாதாரமாக இருந்தது. இன்னைக்கு வந்து டாப் 5க்கு வந்து டாப் 4க்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 3 வருடங்கள்ல 2030ல டாப் 3க்கு கரெக்டா சொல்றாங்க $7.18 ட்ரில்லியன் நம்ம வந்து அடைந்து விடுவோம்.
ஓகே,
ஜெர்மனி வந்து நமக்கு பின்னாடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் மேல இருக்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சைனா அண்ட் யூஎஸ்ஏ மட்டும்தான்.
யூஎஸ் தான். ம்
அது மாதிரி ஒரு ஃபோர்காஸ்ட் வந்து கரெக்டா தெளிவா கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய சாதனை. அதற்கு நிறைய திட்டங்கள் கொடுத்திருக்கிறாங்க. மேபி அடுத்த சுற்றுல நான் அந்த அடுத்த திட்டங்களை பத்தி நான் விவரிக்கிறேன்.
ஓகே, நன்றி சார். திரு கணேஷ் சார், நீங்க எதை பாக்குறீங்களா? ஏற்றங்களாக எதை பாக்குறீங்களா? ஒரு சரிவா இல்ல பாக்குறீங்களா? என்ன
ஏற்றங்கள் அப்படின்றத விட ஒரு ஸ்டெபிலிட்டியை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
சரி, ஒரு தேசமா சொல்றீங்க நீங்க.
அதாவது முதல் முக்கியமான ஒரு லேண்ட்மார்க் என்னன்னா ஆபரேஷன் சிந்தூர் இந்த வருஷத்துல.
ம் ஓகே.
ஸோ அது அசம்பாவிதத்துல தான் ஆரம்பிச்சது. ஆனா நம்ம ஆரம்பிச்சோம், அவங்க ஆரம்பிச்சதை நம்ம அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நிலைமையில இருந்தோம், நம்ம பதிலடி கொடுத்தோம்.
ம்
ஆனா எந்த சமயத்துல நிறுத்தணுமோ நிறுத்திட்டோம்.
ரைட்.
நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே ஆரம்பிச்சவங்க எப்படி நிறுத்தணும்னு தெரியல. ஸோ இஸ்ரேல் காசால 3 வருஷமா தொடர்ந்து நடக்குது, ரஷ்யாலையும் 3 வருஷம் தொடர்ந்து நடக்குது.
ஆமா, நிறைய போர்கள் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. நீங்க ஆமா பாக்குறோம், இஸ்ரேல பாக்குறோம், உக்ரைன் ரஷ்யா பாக்குறோம். ஆமா ஆமா.
இது ரொம்ப தொடர்ந்து நடக்கும்னு நினைச்சாங்க. அவங்க வந்து ஒரு அத்துமீறினாங்க, அதுக்கான பதிலடி நம்ம கொடுத்தோம். ஆனா 3 நாள்ல நிறுத்திட்டோம். சோ இது பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, மற்ற 2 நாடுகளும் நியூக்ளியர் பவரை எதிர்த்து போராடல.
ம் ம்
ஆனா நம்ம ஒரு அணு ஆயுத சக்தியை கொண்டு இருக்கக்கூடிய எதிரியை நாம வந்து அணு ஆயுதத்தை வந்து வச்சிருக்க ஒரு நாட்டை நம்ம எதிர்த்து 3 நாள்ல போற நிறுத்திட்டோம். நேத்திக்கு பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒத்துக்கிட்டாரு, இந்த மாதிரி ஒரு பேஸ் வந்து அடிச்சு மொத்தம் 9 பேஸ் அடிச்சிருக்கோம், ஒரு பேஸை வந்து நேற்று ஒத்துக்கிட்டாரு.
ஆமா ஆமா.
சோ அவர் ஒரு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றது போய் அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அனைத்து கட்சியை சார்ந்த டெலிகேஷன் நம்ம அமிச்சோம்.
ம்
So diplomatic, not only militarily நம்ம வின் பண்ணியிருக்கோம், நம்ம டிப்ளமேட்டிக்காவும் வின் பண்ணிருக்கோம். எல்லா 32 நாடுகளுக்கு அனைத்து கட்சியை சார்ந்த இந்த மாதிரி எந்த ஒரு நாடும் பண்ணிருக்குமான்னு ஒரு சந்தேகம் எனக்கு. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு நாடும் இந்த மாதிரி பண்ணியிருக்காது. ஒரு நம்ம மீறி அத்து மீறி வந்தாங்க, தீவிரவாத தாக்கத்துக்கு பதிலடி கொடுத்து விட்டோம் அப்படின்றத சொல்றதுக்குன்னு ஒரு டெலிகேஷன் அனுப்பிச்சு எல்லா கட்சியில இருந்தும் அனுப்பி சில நாடுகள் பாராட்டவே பாராட்டினாங்க, இது வந்து நான் இந்த மாதிரி ஒரு டெலிகேஷன் நான் பார்த்ததே இல்லைன்னு.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி குளோபல் சவுத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன், அதாவது பின்தங்கிய நாடுகளுக்கான ஒரு அண்ணன் ஸ்தானத்துல இருந்தது இந்தியா மட்டும்தான். 2025 24ல இருந்தே இருக்கும், 25லயும் நம்ம இருக்கோம்.
ம்
அதே மாதிரி ட்ரேட் வார், அதாவது அமெரிக்கா வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்து ப்ரொவோகேட் பண்ண முடியுமோ அவ்வளவு ப்ரொவோகேட் பண்ணி 50%, 100%, அப்புறம் H1B visa எது சொன்னாலுமே நம்ம வந்து எப்படி டிப்ளமேட்டிக் சேனல்ல எதிர் பதிலடி கொடுக்கணும் அப்படின்றத பேசாம பதிலடி கொடுக்க முடியும், அவங்களே அவங்க பின்வாங்க வைத்தது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா பாக்குறேன்.
ம்
அதே மாதிரி GST reforms, அது ரெண்டு பேருமே பேசுவாங்க.
ஆமா பேசுங்க. ஆமா.
பட் ஸ்டில் GST reforms அது வந்து நம்மளுடைய எக்கானமியை வந்து நல்லா அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்குது. இதெல்லாம் பிளஸ் பாயிண்டா இருக்கு.
ம் ஓகே.
மைனஸ் பாயிண்ட் அப்படின்னும் போது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளோடைய இன்ஸ்டெபிலிட்டி அது நம்மளுக்கான செக்கு தான். ஆனா அதை நம்ம நல்லா ஹேண்டில் பண்ணிருக்கோம். ஆனாலும் அது வந்து நம்ம இந்த ரீஜனல் பவர் அப்படின்ற ஒரு ஸ்தானத்துல நம்ம இருக்கோம். அதனால இந்த ஸ்ட்ராட்டஜிக் சைலன்ஸ் வரவேற்கத்தக்க ஒன்றாக இருந்தாலும் அடுத்தது குறி நமக்கு அடுத்தது எந்த நாடு அது அந்த நாட்டை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு ஒரு நிலைமையில தான் நம்ம இருக்கோம்.
ஓகே, ரைட் சார், நன்றி திரு பாஸ்கர் சார்.
இதுதான் என்னோட முதற்கட்ட பார்வை.
ஏன்னா ரொம்ப இன்னும் முக்கியமான ஒரு காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நிறைய பேசப்படுற விஷயம் தங்கத்தோட ஒரு விலையேற்றம். அது நம்ம அறிவு சார்ந்தோ இல்லை அறிவுஜீவிகள் பார்க்கிற பார்வை வந்து ஒரு காமன் மேனுக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கு.
ஆமா ஆமா,
எஸ்பெஷலி இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா குறிப்பா ஒரு 6-7 மாசத்துலயே உண்டான ஒரு இன்ஃபிளேஷன், அது ரேட் ஹைட் பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப ஒரு வருந்தத்தக்கதுன்னு சொல்லுவாங்க காமன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து. இது எப்படி எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த ட்ரெண்ட் எங்க போகும் இல்ல குறையுமா? அதை பத்தி உங்களோட பார்வை சொல்லுங்க. அவரு
நிச்சயமா நிச்சயமா. என்ன இப்போ இந்த தங்க சந்தை வர்றதுக்கு முன்னால இந்த இரண்டு விஷயங்களை அப்படி மேலோட்டமா சொல்லிட்டு போயிடலாம். இப்போது இந்தியா நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருப்பதற்கு மிக முக்கியமான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, சுமார் 10 ஆண்டுகளாக, கடந்த 10 ஆண்டுகளில இயற்கை நமக்கு வெகுவாக கை கொடுத்திருக்கிறது. மிகப்பெரிய அளவிலே பருவமழை எங்கும் பொய்த்து போகவில்லை. நமக்கு கூட ஏறத்தாழ ஒரு 3-4% குறைவாக இருக்கலாம்னு சொல்லப்படுகிற இந்த வரையில. அடுத்து ஒரு 4-5 நாட்களே ஓரளவுக்கு மழை பெய்தால் அதுவும் சரியாகும் தமிழகத்தை பொறுத்த வரையில.
சரியா போயிடும்.
அதனால தொடர்ந்து நமக்கு பருவமழை நன்றாக கை கொடுத்து வந்திருக்கிறது. அதனால இந்தியாவில விவசாய தொழில் வெகுவாக நமக்கு கை கொடுத்திருக்கிறது.
ஓகே,
ஆனா பெரும்பாலும் எல்லாரும் நினைச்சுப்பாங்க, இப்ப நான்காவது பெரிய பொருளாதாரம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஒரு மாடர்ன் டெக்னாலஜி மட்டுமே அவங்க யோசிக்கிறாங்க. அப்படி இல்லை.
ஒரு மேனுஃபேக்சரிங் மட்டுமே கிடையாது, அக்ரிகல்ச்சர் சார்ந்து சொல்ல வரீங்க நீங்க.
ஆமா, நம்முடைய விவசாயம் தொடர்ந்து நமக்கு கை கொடுத்து வந்திருக்கிறது. அதனால உள்நாட்டு உணவு உற்பத்தியிலே நாம் எப்போதோ தன்னிறைவு அடைந்து விட்டோம். அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு இயற்கைக்கும் நம்முடைய விவசாயிகளுக்கும் நாம் நன்றி சொல்லணும். அதனால இந்த இந்தியா நான்காவது பொருளாதாரம் சொல்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அந்த இரண்டும் தான். மரபு தொழில்கள் நசியாமல் தொடர்ந்து காப்பாற்றப்பட்டு வருகின்றன. அதே மாதிரி விவசாய தொழில் நமக்கு விவசாயம் தொடர்ந்து கை கொடுத்து வருகிறதுங்கிறதுனால இதை நம்ம முதல்ல பதிவு பண்ணிடுவோம்.
ஓகே, இல்ல அதுக்குண்டான காரணம் என்னது?
அடுத்ததுக்கு போயிடலாம். ஆமா ஆமா,
அரசோட பங்களிப்பா இல்ல தனி மனிதர்கள் விவசாயிகள்லாம் வந்து நல்லா பண்றாங்க?
இல்ல இரண்டுமே நீங்க பாத்தீங்கன்னா இரண்டுமே இருக்கு.
அதையும் சொல்லி சுருக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ம் ம்
ஒன்று என்னன்னு, ஒன்று இயற்கை தந்திருக்கிற சீதனம், இயற்கை நமக்கு கை கொடுத்தது.
ம் ரைட்,
இரண்டாவது, அரசாங்கம் தொடர்ந்து விவசாய தொழிலுக்கு ஆதரவு தந்து வருகிறது. அது நீங்க எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னா, மானியம் தொடங்கி இலவச மின்சாரம், இலவச தண்ணி, உரங்களுக்கு மானியம் தொடங்கி ட்ரோன் டெக்னாலஜி வரைக்கும் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
அத்தனை தரமான விதைகள் தருவதிலிருந்து வேளாண் பெருமக்களுக்கு வழங்கக்கூடிய கூட்டுறவு கடன்களை தொடங்கி அத்தனை விதத்திலையும் எல்லாமே.
ஸோ விற்பனையிலேயும் வந்து தேவையான அளவுக்கு பிரைஸ் இன்க்ரீஸ் பண்றது, கொள்முதல் சொல்றேன்.
அதே மாதிரி அரசு கொள்முதலாக இருக்கட்டும், அப்புறம் குறைந்தபட்ச ஆதரவு விலையாக இருக்கட்டும், இப்போது கூட நம்முடைய விவசாயிகள் கேட்கிற அளவுக்கு முழுமையாக விவசாயம் ஆதரவு விலை தரவில்லை என்றாலும் கூட குறைந்தபட்ச ஆதரவு விலையிலே இப்போ இருக்கிற மத்திய அரசாங்கம் வெகுவாக பதிவு காட்டி வருகிறது.
ஆமா. ம்
இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னாக்க பொதுவாக எல்லா அரசுகளுமே விவசாய தொழிலுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும்ங்கிற ஒரு கொள்கை எடுத்திருக்காங்க.
சரி
அதெல்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு இந்தியா நான்காவது பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்திருக்கிறது சொன்னா இது முக்கியமான காரணம் தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உள்நாட்டு பொருளாதாரம் எப்போது வலிமையாக இருக்கிறதோ அப்போதுதான் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் வளரவே முடியும்.
சரி,
அதுல நம்ம நிலையான வளர்ச்சியை கண்டு வந்திருக்கிறோம். அதற்கு விவசாயமும் நெசவும் மீன் பிடித்தலும் மற்றும் பிற மரபு தொழில்களும் மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறத இங்க பதிவு செஞ்சுக்கலாம்.
ஓகே,
சரிங்களா?
அப்புறம் இரண்டாவது நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, தங்கம்.
தங்கம்.
இப்போ தங்கம் பொறுத்தவரையில தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன அப்படின்னா, ஏன் தங்கம் விலை ஏறுகிறது அப்படின்னா, நீங்களோ நானோ கணேஷ்குமாரோ அல்லது வணக்கத்துக்குரிய ஆடிட்டர் சாரோ இவங்கெல்லாம் வந்து நம்மளாம் தங்கம் நுகர்வோர் சரிங்களா?
ம்.
ஆனால் இன்றைக்கு தங்க சந்தை எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், என்னை பொறுத்தவரை இது ஒரு அச்சம்.
ஓகே.
அது நுகர்வோர் கையிலிருந்து முதலீட்டாளர் கைக்கு மாறிவிட்டது, இன்வெஸ்டர்ஸ் கைக்கு போயிடுச்சு.
ஓகே. ம் ம்
ஏன்னா ஒரு செய்தி நீங்களே பார்த்துருப்பீங்க, அமெரிக்காவில் ஃபெடரல் பேங்க்ல அந்த வட்டி விகிதம் குறைச்சிட்டாங்க, அதனால அதெல்லாம் எடுத்து அவங்க இப்போ தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்களாம் யாரு? நீங்களும் நானும் சாதாரண மனிதர்கள் இல்லை, பெரிய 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 முதலீட்டாளர்கள் இப்போது இந்த சந்தைக்குள்ளே வந்து விட்டார்கள்.
முதலீட்டாளர்கள் தான். பேங்க்ல இன்வெஸ்டர்ஸ் வந்து நம்ம மில்லியன்ஸ் அண்ட் ட்ரில்லியன்ஸ். ஓகே, சரி. ம் ம்
அதனால இது வந்து நுகர்வோரின் சந்தையாக இல்லாமல் முதலீட்டாளர்களின் சந்தையாக மாறி இருக்கிறது. இதை யாராலும் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாது.
முடியாது.
ஆனால் மிக நிச்சயமாக ஏதேனும் ஒரு இடத்துல இந்த முதலீட்டாளர்கள் இதை விட்டு வெளியே போக வேண்டிய ஒரு காலம் வரும்.
ம் ம்.
தங்கத்தை விட்டு வெளியே போய் தான் தங்கத்தை கொண்டு வர முடியாது.
ஸோ அது வரைக்கும் பொறுத்திருக்கணும் அவங்க.
ஆமா, முதலீட்டாளர்கள் எப்போது சந்தையை விட்டு வெளியேறுகிறாரோ அப்போதான் தங்கம் ஒரு சரியான நிலைக்கு வரும்.
ம்
இப்போதைக்கு அது காலம் கனியவில்லை. ஓரிரு மாதங்கள் கழித்து முதலீட்டாளர்கள் எப்போது தங்கத்தை வாங்குவதே தங்கத்தை முதலீடு செய்வதை நிறுத்திக் கொள்கிறார்களோ அப்போ நீங்களும் நானும் முதலீடு செஞ்சோம்னா எவ்வளவு பண்ணிடுவோம்?
ம்.
மிதமிஞ்சி போனால் வருஷத்துக்கு 1 லட்சம் பண்ண முடியுமா?
மிக குறைவாக தான் இருக்கும், சொற்பமாக தான் இருக்கும்.
அவ்வளவுதான்.
ம்.
ஆனால் முதலீட்டாளர்கள் பல கோடிகளை, பல நூறு கோடிகளை, பல ஆயிரம் கோடிகளை உள்ளே கொண்டு கொடுக்கறதுனாலதான் தங்கத்தின் விலை ஏறுகிற.
சரி. ம் ம்.
திரும்பவும் சொல்றேன், இது முதலீட்டாளர்களால் ஏற்பட்ட ஏற்றம். முதலீட்டாளர்கள் வெளியேற்றம் எப்போது நடைபெறுகிறதோ அப்போது இந்த ஏற்றம் நின்று போய்விடும்.
குறையும். சரி, சரிங்க சார். சார் சுப்பிரமணியம் சார்.
சொல்லுங்க பாஸ்கர்.
ஆமா, வணக்கம். நான் ரெண்டாவது இப்ப நம்ம தங்கத்தை பத்தி சில விஷயம் சொல்ல, இது மாதிரி இந்த ட்ரேட்ஸ்ல நம்ம என்ன மாதிரி இருக்குது, வர்த்தகம் என்ன, இது இப்ப இந்த உலகத்துல வந்து நாடின் மேடு நார் போடு தொடுக்கிறது ஒரு பக்கமா இருந்தால் கூட, இந்த வர்த்தகம் சார்ந்த போர், எஸ்பெஷலி யூஎஸ் மாதிரி கண்ட்ரிஸ் நிறைய நாடுகள் மீது அந்த வரியை ஏத்தி ஒரு ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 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 அந்த வர்த்தக போரே நடந்துட்டு இருக்குது. அதை பத்தின உங்களோட பார்வை என்னவா இருக்குது? அது அதனுடைய ஏற்ற இறக்கங்கள், மாற்றங்கள், அதை பத்தின உங்களோட பார்வை சார்.
இல்ல, அதுக்கு ஒரு நல்ல ஒரு பாடம் நமக்கு முன்னாடியே நம்ம வந்து கோவிட் பெருந்தொற்று காலத்துல நம்ம கத்துட்டோம். அதாவது நமக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களுக்கு வந்து நம்ம உள்நாட்டிலே உற்பத்தி பண்ண வேண்டும். அது 2014 நம்ம ஆரம்பிச்சிட்டோம் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமாக. அது இன்னும் வலிமை பெற்றதுன்னு பாத்தீங்கன்னா அந்த கோவிட் பெருந்தொற்று காலத்துல ஆத்ம நிர்பர் பாரத்தின் மூலமாக. ஸோ இந்தியாலே நம்ம வந்து கோவிட்கான தொற்று நோய்களுக்கான மருந்துகள் கண்டுபிடிக்கிறது, அது உற்பத்தி பண்ணுகின்ற எக்யூப்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்றது, நமக்கு வந்து அதுல வந்து நம்ம செல்ஃப் சஸ்டைனிங் அடைந்து, அதாவது நம்ம நாட்டு மக்கள் 145 கோடி மக்களுக்கும் அதுல உயிரிழப்புல இருந்து அவர்களை காப்பாற்றி விட்டு மற்ற நாடுகளுக்கும் நம்ம வந்து அந்த மருந்துகளை வந்து கொடுத்தோம். நம்ம ஒரு கன்செஷன் ரேட்ல கொடுத்தோம், சில நாடுகளுக்கு இலவசமாக கொடுத்தோம். அது கற்று கொடுத்த பாடம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து என்னைக்குமே செல்ஃப் சஸ்டைனிங்கா இருக்க வேண்டும். ஒரு லக்ஸரி பொருட்களுக்கு, ஆடம்பர பொருட்களுக்கு வேணா நம்ம வந்து இம்போர்ட் பண்ணலாமே தவிர அன்றாட தேவைகளுக்காக இருக்கட்டும், இல்லை அடுத்த நுகர்வு பொருட்கள் நம்ம நகரும் போது அதற்குண்டான பொருட்களுக்கு உண்டான கட்டமைப்புகள் வசதி, மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி இங்க இருக்கணும் அப்படின்றதுதான் வந்து இப்போ சுதேசி 2.0 என்ற திட்டத்தையும் வந்து பிரதம மந்திரி ஆரம்பிச்சிருக்கிறார் இல்லைங்களா? ஸோ ஆத்ம நிர்பர் மேக் இன் இந்தியால இருந்து ஆத்ம நிர்பர் பாரத் வந்தது, ஆத்ம நிர்பர் பாரத் சுதேசி 2.0. ஸோ நம்ம நாட்டுல உருவாக்குகின்ற தேவையான பொருட்களை இங்கேயே உருவாக்கி கொள்வோம். இது என்ன ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கும்னா, இதை மாதிரி யாரும் நம்மளை த்ரெட்டன் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து எக்கனாமிக் வார்னு சொல்றோம். நார்மலா பொலிட்டிக்கல் வார் நடக்கும், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் வார்லாம் நடக்கும். ஆனா இப்போ வந்து ஒரு ட்ரம்ப் மூலமாக, அமெரிக்க அதிபர் மூலமாக ஒரு பொலிட்டிக்கல் வார் தாண்டி எக்கானமி வார் ஆரம்பிச்சிருச்சு. எக்கானமி வார் ஆரம்பிக்கிறதுனால தான் என்ன ஆகுதுன்னா, பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி, எக்கனாமிக் அன்சர்டனிட்டி இருக்கும்போது ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அனைத்து அரசாங்கங்களும் நகர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ரஷ்யா, சைனால தங்கம் வாங்க ஆரம்பிச்சாங்க, அரசாங்கங்கள் தங்கங்கள் வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம வந்து தனிநபர் முதலீடை பத்தி பேசுறோம் இல்ல, அரசாங்கங்கள் வாங்க ஆரம்பிக்குது.
ம்
ஒண்ணு, அரசாங்கங்களுக்கு தேவை என்னன்னா அவங்க கரன்சி நோட் பிரிண்ட் பண்றதுக்கு ஒரு பேக் போனாக இருக்கின்ற கோல்டு ரிசர்வ்ஸ், அதை வைத்துக் கொண்டுதான் கரன்சியா வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. அது எல்லா நாடுகளும் கடைபிடிக்கின்ற ஒரு இது வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி இன்னைக்கு நம்ம நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அந்த நாட்டுல ஒரு அன்சர்டனிட்டி இருக்கு, அசாதாரண சூழ்நிலை நிலவுது அப்படின்னா அங்கேருந்து பணத்தை வித்ட்ரா பண்ணி கோல்டுல வச்சுக்கிறாங்க. ஏன்னா கோல்டுனா அவங்களோட சேஃப்லேயே வச்சுட்டுருவாங்க அவங்க. ஸோ அந்த ஒரு அன்சர்டனிட்டி தான் இந்த கோல்டோட பிரைஸ் இன்க்ரீஸ்க்கு ஒரு காரணம்னு நான் பாக்குறேன்.
ம் ம்
அது ரெண்டாவது பாத்தீங்கன்னா, கோல்டுக்கு வந்து ஒரு சுழற்சியே கிடையாது. நுகர்வோர் அப்படின்னா கூட நுகர்வோர் என்ன பண்றோம், நானும் நீங்களும் வாங்கி தங்கத்தை வந்து வீட்டுல வந்து லாக்கர்ல போட்டுப்போம், இல்ல கையில காலில் போட்டுப்பாங்க வீட்டுல இருக்கிறவங்க. ஸோ தங்கத்திற்கு வந்து மதிப்பை கூட்டுவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. ஏன்னா அந்த மாதிரியான ப்ராடக்ட், எந்த ஒரு பொருள் மதிப்பை கூட்டுவதில் வந்து அது வந்து தகுதியை இழந்து விடுகிறதோ அந்த பொருளுக்கு வந்து டிமாண்டும் ஜாஸ்தியா இருக்கு, ஸ்டாக்கும் கம்மியா இருக்கு அப்படின்ற போது அதனோட விலை வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிச்சுது. அதான் மிக முக்கியமான காரணம்.
ம்
ஏன்னா கோல்டு இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா நம்ம அகில உலகத்திலேயே பாத்தீங்கன்னா சுரங்கங்கள் புதிதாக கண்டுபிடிக்கிறதுக்கு 15 அல்ல 20 வருடங்கள் ஆகிறது.
okay
ஸோ அதனோட ஸ்டாக்கை நீங்க இன்க்ரீஸ் பண்ணினீங்கன்னா தான், உற்பத்தி அதிகமா பண்ணாதான் தேவைகள் இருக்கும்போது விலையை குறைக்க முடியும்.
okay
அதனால இந்த விலை உயர்ந்து கொண்டுதான் இருக்கும்.
okay
விலை உயர்வதை பத்தி மக்கள் அச்சப்பட வேண்டாம்.
okay
Coming back to Indian economy, நம்ம இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கூட சொன்னாங்க 6.8% நம்ம வந்து ஜிடிபியில குரோ ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப ரிவைஸ் பண்ணிருக்காங்க.
ம் ம்
கன்சிடரிங் தி இது இனிஷியேட்டிவ்ஸ் டேக்கன் பை the கவர்மெண்ட்ல, அதுல பாத்தீங்கன்னா GST 2.0 இருக்கட்டும், இல்ல தனிநபர் வருமானம் உச்ச வருமானத்தை வந்து 12 லட்சம் ரூபாய் இருக்கும் வரி கிடையாது புது டாக்ஸ் ரிஜிம்ல கொண்டு வந்ததுனால 3 லட்சம் கோடிகள் வந்து அரசாங்கம் வந்து மக்களுக்கு வந்து அவர் கையில கொடுத்திருக்கிறாங்க.
ஓகே
ஸோ அவர்களே வந்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கிக் கொள்ள வேண்டும், இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் எங்க பண்ணுன்ற போது பணம் சுழற்சி வந்து மக்கள் கையில கொடுக்கப்பட்டதுனால இப்போ ஜிடிபி கரண்ட் பினான்சியல் இயரோட ஜிடிபியை வந்து RBI revise பண்ணிருக்காங்க 7.3%.
ஓகே
6.8ல இருந்து 7.3 0.5% இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கன்ற போது கிட்டத்தட்ட 9% ஜிடிபியை 6 மாதத்துல உயர்த்திருக்கிறாங்க.
உயர்த்தி இருக்கு. இல்ல, இந்த ரிஃபார்ம்ஸ் மூலமா நடந்திருக்க ஒரு மிகப்பெரிய மாற்றமா நீங்க பாக்குறீங்க.
பலன்
ஒண்ணு பொருளாதாரம் வளர்ந்திருக்கு, மக்கள் கையிலயும் பண புழக்கம் இருக்குது, ஒரு மிகப்பெரிய மாற்றமா நீங்க பாக்குறீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நம்ம கணேஷ்குமார், நீங்க பாருங்க, ஜிஎஸ்டிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் அதை மறுக்கிறதுக்கு உண்டான விஷயமா பார்க்கல நாம. ரெண்டாவது, அரசியல் ரீதியா சில விஷயங்களுக்கு வரலாம்னு நினைக்கிறேன். இந்தியாவில் வந்து நம்ம நீங்க நான் என்ன கேட்டேன், சமூக பொருளாதாரம், அரசியல் ஒன்று விளையாட்டை முதல்ல விளையாட்ட ஆரம்பிச்சிட்டார் திரு பாஸ்கரன் சார்.
சர்வதேச
அவருக்கு ரொம்ப கிரிக்கெட்ல நேரங்கள ஒரு வெற்றியோட ஒரு சந்தோஷத்தோட துவங்கினாரு. அது உண்மையும் கூட. அரசியல் ஒரு விளையாட்டு தான் நம்ம, சரிங்களா? அப்ப ஏறக்குறைய அப்படி ஆயிடுது இன்னைக்கு. குறிப்பா நீங்க இன்றைய தமிழக அரசியல் சூழலை பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, பரமபதம் மாதிரி யார் எங்க இருக்காங்க என்ன போறாங்கன்னு சொல்லி காலையில ஒரு செய்தி, மத்தியானம் ஒரு செய்தி, நிறைய சேனல்ஸுக்கெல்லாம் உண்டு, நிறைய கண்டென்ட் மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதா தான் இருக்கு. இந்தியாவோட ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டியில தமிழ்நாடு அரசியல் சூழல் மாற்றங்கள், இது நீங்க எப்படி பாக்குறீங்க? மேபி 26ல இது எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல புவிசார் அரசியல் ரீதியான ஒரு பெரிய ஒரு செக் நம்மளுக்கு வைக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூர் முடிந்த பிறகுதான் உங்களுக்கு இந்த ஜியோபொலிட்டிக்கல் கன்சர்ன்ஸ் வருது.
ம்
ஸோ யார் யார் கூட இருக்கா அப்படின்ற ஒரு பெரிய தலைவலி.
ம்
ஸோ நம்மளை சுத்தி நம்ம நட்பு நாடு நினைச்சிருந்த நாடுகளே வந்து நம்மளுக்கு வந்து பெரிய செக்ஸ் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க.
சரி
அதே மாதிரி இந்தியா மாத்திரம்தான் ஒரே நாடு ரெண்டு பக்கம் பிளாக்லயும் இருக்காங்க. ஒரு பக்கம் பிரிக்ஸ், எஸ்சிஓ அப்படின்ற ரெண்டு பிளாக் அந்த அந்த கூட்டமைப்புல இருக்காங்க.
சரி.
இன்னொரு பக்கம் G7க்கு இந்தியாவுக்கு அழைப்பு வந்தது இந்த வாட்டி. ஸோ G7ல ட்ரம்ப் அவர்கள் ஒரு புகைப்படம் எடுத்த பிறகு வீட்டுக்கு போயிட்டாரு.
ம்
ஆனா மோடி அவர்கள், நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் முழு மீட்டிங் உட்கார வச்சு அதுக்கப்புறமா இது ஒரு பெரிய குவாண்டம் ஷிஃப்ட் அப்படின்னு நாம பார்க்கணும். ஏன்னா இந்த அதாவது உலகத்துல மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையில இருக்கக்கூடிய நாடு எனக்கு ரொம்ப வேலை முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அதோட நாட்டோட அதிபர் வெளியே போயிட்டாரு. ஆனா இந்தியாவோட அதிபர் முழுக்க, இந்தியாவோடைய பிரதமர் முழுக்க உட்கார்ந்து அந்த ப்ராப்ளம் அங்க என்ன இருக்குன்றத பார்த்தாரு. ஸோ உலகத்தோடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய இடத்துக்கு இந்தியா நகர்ந்து இருக்கிறது. ஏன்னா எல்லா இடத்துலயுமே பிரச்சனைன்னு வந்தோடனே முதல்ல கால் வருது, இங்க வருது, டெல்லிக்கு வருது. ஸோ இந்த ஒரு பெரிய மாற்றம் 2024 25ல நம்ம நிறைய பார்த்தோம். ஏன்னா இந்தியாவுடைய இருப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம போய் நம்ம இருப்பை காமிச்சிக்க வேண்டிய நிலைமையில இந்தியாவுக்கு டைரக்டா வருது.
சரி இல்ல
இந்தியா என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி G20யோட மீட்டிங்ல பெரிய தலைவர்கள் யாருமே இல்லை இந்த வருஷம். அந்த தலைமை தாங்கக்கூடிய இடத்துல ஒரே ஒரு தலைவர், மாபெரும் தலைவரா இருந்தது வந்து நரேந்திர மோடி அவர்கள் மாத்திரம்தான்.
மோடி அவர்கள் தான்.
சோ அந்த மாதிரி அதே மாதிரி இது எஸ்சிஓ மாநாட்டுல
ஸோ ஒரு சர்வதேச அரசியல்ல இந்தியாவோட பிரசன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ண பொறுத்து இருக்கு.
ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே மாதிரி இந்த இப்ப ரெண்டு எக்ஸ்பர்ட்ஸுமே சொன்னது வந்து எதனால வந்து கோல்ட் பிரைஸ்ன்னு.
ஓகே
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா டி டாலரைசேஷன் நோக்கி நகர்கிறது உலகம்.
ஓகே, ஒரு மாற்று ஒரு கரன்சி கொண்டு வர.
டாலருடைய இருப்பு மாற்று கரன்சியை கொண்டு வர்றதுக்கு அதாவது பிரிக்ஸ் கூட்டமைப்பு பிரிக்ஸ் பிளஸ் தான் மாறி இருக்கு. அந்த அந்த கூட்டமைப்புல டாலரை எடுத்துட்டு வேற ஒரு கரன்சி கொண்டு வரலாம் அப்படின்னு. சோ அப்ப டாலரை போச்சுன்னா அடுத்த கரன்சி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலா தான் தங்கத்தோடைய ஒரு இருப்பு வந்து இப்ப வெளிப்படுது.
சரி ஓகே
அதே மாதிரி கிரிப்டோ கரன்சி, இந்தியாவோட அரசாங்கம் முதல்ல இருந்தே ரொம்ப வார்ன் பண்ணது என்னன்னா கிரிப்டோ கரன்சில ரொம்ப பெரிய நம்பிக்கை வைக்காதீங்க. இந்த வருஷம் கிரிப்டோ கரன்சி ரொம்ப பெரிய வளர்ச்சி எல்லாம் எதுவும் இல்லை, தங்கம் தான் வளர்ச்சியில இருக்கு.
வச்சிருக்கேன்.
ஆனா நம்மளுடைய நிதியமைச்சர் ரொம்ப கிளியரா சொன்னது என்னன்னா, இந்த கிரிப்டோ கரன்சி எல்லாம் ஓகே எல்லாம் இருக்கட்டும், ஆனா நம்மளுடைய ஸ்டாண்டர்டைஸ்டு என்ன ஃபார்ம் இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
சரி.
ஸோ அதை நோக்கி நம்ம நகர்ந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம ரொம்ப சேஃபா இருக்கும். கிரிப்டோ கரன்சியில ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப நம்ம நாடுகள்லாம் அவங்களோட எக்கானமி எப்படி இருக்குன்னு பாருங்க, நம்மளோட வளர்ச்சி விகிதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். நம்ம டெய்லி நியூஸ் எதுவும் பாக்குறாங்க இல்ல, எதிர்பார்க்கறத தான் நான் சொல்றேன்.
எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி நீங்களும் எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்றீங்க, அவ்வளவுதான். சரி, ஓகே,
செய்திகள் எதுவும் பார்க்கக்கூடிய நிலைமையில இல்ல அப்படிங்கிறதுனால மாற்றத்தை நோக்கி தமிழகம் நகரும் அப்படிங்கிற ஒரு கருத்து.
சரி. என்ன மாற்றமும் பொறுத்து இருந்தா பார்க்கலாம். திரு பாஸ்கரன் சார், நீங்க சார் நிறைய ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் சொன்னாங்க, அதே மாதிரி தமிழக இந்திய அரசியலை பத்தி உங்களோட பார்வை சார்.
ஆமா ஆமா ஆமா. இந்திய அரசியலை பொறுத்தவரை 2025 பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிக முக்கிய திருப்புமுனைன்னு சொல்லுவேன் நான்.
ரைட்,
அது ஏற்கனவே ஓரளவு எதிர்பார்க்கப்பட்ட வெற்றி தான். ஆனாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு அசகாய வெற்றியை அங்கே பாரதிய ஜனதா கூட்டணி அங்கே பெற்றதுங்கிறது வந்து இந்திய அரசியலே அது ஒரு மிக முக்கிய திருப்புமுனையாக இருக்குமோ என்று தோன்றுகிறது.
ஒரு பிரம்மாண்டமான வெற்றி அது.
என்னன்னா வட இந்தியா மேலும் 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 பிஜேபி பக்கமே சென்று கொண்டிருக்கிறதுங்கிறத மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தி இருக்கிறது.
ம்
அதனால அடுத்த சுமார் 10-20 ஆண்டுகளுக்கு பாரதிய ஜனதாவுடைய ஆதிக்கம் அங்கே மிகவும் வலுவாக இருக்குங்கிற மாதிரியான ஒரு செய்தியாக அதை நான் பார்க்கிறேன்.
ம்
சரியா? இது விருப்பமோ அதுவோ இல்லை, கணிப்போ இல்லை, ஆனால் அப்படிங்கிற ஒரு செய்தி அப்படி வந்திருக்க ஒரு செய்தி அங்கிருந்து நான் புரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, வட மாநிலங்களே முதல் சொல்லக்கூடிய ஹிந்தி பெல்ட் சொல்லக்கூடிய அந்த ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில், வட மாநிலங்களில், மத்திய மாநிலங்களிலெல்லாம் பாரதிய ஜனதா மிகவும் வலுவாக வேரூன்றி இருக்கிறது.
இல்ல இல்ல, நீங்க இருக்கிற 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 சுச்சுவேஷனை வச்சு சொல்றீங்க நீங்க.
அதனுடைய வலிமை மிகவும் ஆழமாக சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இப்போதைக்கு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்
அது மட்டுமே இல்லை, அதே ஒரு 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 குறிப்பிட்ட ஏதேனும் ஒரு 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 கட்சியாக இருப்பதை விட அதுவும் சமூக நீதிக்கான ஒரு கட்சி, அனைவரும் உள்ளடக்கிய ஒரு கட்சியாக அது தன்னை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு செய்தியும் அதை நான் பார்க்கிறேன். பீகாரில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் அலசெல்லாம் பார்த்துக்கும்போது அப்படிதான் தோணுச்சு.
அலையன்ஸை பொறுத்து சொல்றீங்க. ம்
சரிங்களா? அது ஒன்று. அப்புறம் மேற்கு வங்கமாக இருக்கட்டும், தமிழ்நாடு, கேரளா, இங்கெல்லாம் உங்களுக்கே தெரியும், அது வந்து ஒரு முழுமையான இந்திய அரசிலிருந்து ஒரு மாறுபட்டது அதெல்லாமே. ஏன்னா மாநில அரசியல் மிகவும் அதிகமாக கோலோச்சுகிற மாநிலங்களாக மேற்கு வங்கமும் தமிழகமும் இருந்து கொண்டிருக்கிறது. அது இங்கே போக போக தான் தெரியும். ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு சவாலை இந்த முறை மாநில அரசுகள் எதிர்கொள்ளுமோ, மாநில கட்சிகள் எதிர்கொள்ளுமோ அப்படின்னு தோணுது.
சரி,
போக போக டூ ஏர்லி ஆக்சுவலாக அதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு இன்னும் 2-3 ஆண்டுகள்.
ஓகே, ரைட் ரைட்
மிக முக்கியமான ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லணும். இப்போது இந்த நாம சொன்னோம் இல்லையா, அந்த பொருளாதாரம் பற்றி அது சொல்லி கூடவே ஒரு செய்தி வந்திருந்தது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் கடந்த சுமார் 6 மாதங்களாக வேலைவாய்ப்பின்மை விகிதம் குறைந்து கொண்டு வருகிறது, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் குறைஞ்சிட்டு வருது அப்படின்றாங்க.
right,
அது மிக முக்கியமான இளைஞர்களுக்கான ஒரு நல்ல செய்தியாக பார்க்கிறேன். என்ற ஒரு பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா மரபு தொழில்கள் வலுவாக இருக்கின்றன, புதிய தொழில்களும் வர ஆரம்பித்திருக்கின்றன, முதலீடுகள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்றாலும் கூட சீராக வந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு தான் தோணுது. இதெல்லாம் எதிர்பார்க்கிற போது 2026 வேலைவாய்ப்பு, கல்வி இந்த இரண்டு துறையிலே மிக நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் தோணுது.
ஓகே, நன்றி சார். சுப்பிரமணியம் சார், நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் as a country பாக்குறீங்க? பிஜேபி வந்து ஒரு அசுர பலத்தோடு இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களை தங்களுடைய ஆட்சியை நிலைநாட்டுறதை பாக்குறீங்க. இருக்கிற மற்ற மாநிலம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸை பிளான் பண்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த மாற்றங்களை?
அதாவது பொருளாதார சீர்திருத்தத்தை தாண்டி இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து SIR எடுத்திருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்.
ம் ம்
அந்த சீர்திருத்த நடைமுறை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம டேட்டா கடைசியா வந்து 20 வருடங்களுக்கு முன்னாடி தான் அந்த எலெக்ஷன் கமிஷன் கொடுக்குற அந்த டேட்டா வந்து சரிபார்த்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதன் மூலமாக அது சீர்திருத்தம் நடைபெற்று யாருக்கு வாக்கு இருக்கிறதோ அந்த வாக்குரிமை உள்ளவர் மட்டுமே வாக்கு செலுத்த முடியும் அப்படின்னு ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்ததை நம்ம பீகார்ல பார்த்தோம்.
ம்
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. அப்புறம் ஒரு 23 வாக்காளர்கள் வந்து திருப்பி சேர்க்கப்பட்டாங்க. நெட்டா ஒரு 42 லட்சம் வாக்காளர்கள் வந்து அங்க வந்து இல்லாத வாக்காளர்கள் தான், இறந்து போனவர்களா இருப்பாங்க, இல்ல புலம் பெயர்ந்தவர்களா இருப்பாங்க, இல்ல டூப்ளிகேட் வாக்காளர்களா இருப்பாங்க. அதெல்லாம் வந்து திருத்தப்பட்டதுனால் நாங்க பாத்தீங்கன்னா கரெக்டா அங்க ஓட்டிங் டேர்ன் அவுட் ரேஷியோ நல்லபடியா வந்தது. மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டுமோ அவர்களுக்கு வாக்களித்தார்கள். அந்த சீர்திருத்த நடவடிக்கை, நான் அந்த பொருளாதார சீர்திருத்தம் GST 2.0 இருக்கட்டும், நியூ டாக்ஸ் ரெஜிமா இருக்கட்டும், அதனோட இது ஒரு மூன்றாவது மிகப்பெரிய சீர்திருத்தமாக ஒரு ஜனநாயக நாட்டுல வந்து 20 வருடங்களுக்கு நடந்தது வந்து வரவேற்கத்தக்கப்பட வேண்டிய விஷயம். இன்னொன்னு வந்து எதிர்கட்சிகள் அதை வந்து பெரிதாக தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி வந்து எதிர்துருவ அரசியல் இங்க நடக்குது. இருந்தாலும் வந்து இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து அந்த SIR வந்து பெரிதாக வந்து டிஸ்பியூட் பண்ணல, அதுல வந்து பெரிதாக குறைகள் இருக்கிற மாதிரி சொல்ல ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பிரஸ் நோட் கொடுத்தாங்களே தவிர மற்றபடி அவங்களுக்கும் தெரிந்திருக்கிறது. இங்க வந்து ஒரு 10-15 வருடங்களாக நிறைய இங்க, ஏன்னா இப்ப இந்தியா பிகம் ஒரு ஸ்டேட் மாதிரி ஆயிடுச்சு. இப்ப இந்த மாநிலத்தில இருந்து நீங்க அந்த மாநிலத்துக்கு வேலை செய்ய போகலாம், புலம்பெயர்ந்து போகலாம், அங்க உள்ள கம்பெனிஸ் இங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ எக்கானமி வந்து நம்ம இந்தியா ஃபுல்லா இருக்கிற அனைத்து மாநிலங்களும் அந்த GST வந்ததுனால thanks to GST one nation one tax ஆயிடுத்து. So ஒரே சட்டம் வந்து நம்ம இந்தியா முழுவதும் வந்து நிறுவப்பட்டதுனால யார் வேணா எங்க வேணா இண்டஸ்ட்ரி தொடங்கும் போது வேலை வாய்ப்பு வந்து இந்தியா முழுவதும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே, பண்ணலாம்.
ஸோ அப்போ வந்து புலம்பெயர்ந்து போகும்போது அவங்களோட வாக்கு அட்டையும் அதை மாதிரி புலம்பெயர்ந்து போகணும்.
சரி,
ஸோ அது வந்து இந்த SIR மூலமாக நடைபெறப்பட்டிருக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. அது வருகின்ற தேர்தல் தமிழ்நாடு, கேரளா, பங்களாதேஷ், வெஸ்ட் பெங்கால் தேர்தலையும் எனக்கு தெரிஞ்சு ஒரு தீர்வை வந்து மக்களுக்கு கொடுக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே ஓகே சார், ஓகே. இறுதியா சுருக்கமா உங்களோட இறுதி கட்ட பார்வை 30 செகண்ட்.
சுருக்கமா இது உலகம் வந்து எந்த அளவுக்கு வந்து சுருங்க முடியுமோ அவ்வளவு சுருங்கிருச்சு. இப்ப மல்டி லேட்டரல் பார்ட்னர்ஷிப் நோக்கி உலகம் நகர்கிறது.
சரி
மல்டி போலார் வேர்ல்டு அப்படிங்கிறது பல துருவங்களை கொண்ட நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் இப்போ உலகத்துல எல்லாம் விரும்புறாங்க.
சார்,
அந்த மல்டி போலார் வேர்ல்டுடைய ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தியாக இந்தியா இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் சவால்களும் காத்திருக்கின்றன. உலகத்துல சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் சரி, உலகத்துல இருக்க பெரிய சக்திகளும் சரி, கூடுதல் கவனம், கூடுதல் பொறுப்புகள் இந்தியாவுக்கு 2026ல வரும்.
கூர்ந்து நோக்குறாங்க நம்மள. ஓகே ஓகே, நன்றி சார், நன்றி சார். 2025 நம்ம ஒரு 30 நேரத்துல 30 நிமிடத்துல நம்ம சுருக்க முடியுமான்னு நிச்சயமா சுருக்க முடியாது. நம்மளால் அடைந்த அளவுக்கு என்னென்ன விஷயங்கள் உலக அளவிலும் இந்திய அளவிலும் தமிழகத்திலும் நடந்திருக்கிறது. 3 சிறப்பு விருந்தினர்களும் கருத்துரையாளர்களும் தொடர்ச்சியாக பேசும் நேரத்தில் வந்திருக்கின்ற ஒரு எக்ஸ்பர்ட்ஸா வந்திருக்காங்க. அவங்க உங்களுடைய பார்வைகளை முன்வைத்ததற்கு நன்றி. 2025 முடிந்து 2026 பிறக்கின்ற இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் எங்களது இனிமையான, நிறைவான, மகிழ்வான, கனிவான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வார்த்தைகள்.
மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.